மேசராசி அப்படின்னு சொல்லும்போதே ஒரு நீதிமான்கள், ஒரு தலைமைத்துவம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இங்கே செவ்வாய் ஆளக்கூடிய கிரகம். இப்போ பஞ்சபூதங்களில் பார்க்கும்போது நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசியில் மேஷம், சிம்மம், தனுசு இதெல்லாம் வந்து பஞ்சபூதங்களில் நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசிகள். இதனால் இவங்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தலைமை பொறுப்பு இந்த மேசராசி என்பர்கள்லாம் தேடி வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் மே அரசாங்க உத்தியோகமே இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணாங்கன்னா நல்லா கிடைக்கக்கூடிய யோகமுள்ள ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொறுமையானவங்க, ஒவ்வொருவருடைய உணர்ச்சிகளுக்கும் ரொம்ப மதிப்பளிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். உறவுகளோடு அதிகம் இருக்கிறதா பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் விருப்பம் விரும்புவாங்க. தனி குடித்தனம் இருக்கிறது, அதே மாதிரி உறவுகளை பிரிந்து இருக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களோட சேர்ந்து இருக்கிறது தான் பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு பிடிக்கும். யாருக்காகவும் எந்த இடத்துலையுமே தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறை தட்டி கேட்காம இருக்க மாட்டாங்க. அதே இடத்துல தட்டி கேட்கக்கூடியவங்களா அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும். ஒரு ஸ்கூலுக்கே போகிறோன்னா கூட அந்த முதல் ரேங்க் எடுக்கக்கூடிய பசங்க பார்த்திங்கன்னா அந்த மேசராசி பசங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு முதன்மை இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் இயல்பாகவே இந்த மேசராசி என்பர்களுக்கு வரும். இயற்கையாகவே அது வந்து இவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஒரு தொழிலே செய்கிறாங்கன்னா கூட இந்த தொழிலில் நான் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி போட்டி போட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட அந்த டாப் இடத்த பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போடுவாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி என்பதனால அந்த முதல் இடத்த பிடிக்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே இயற்கையாகவே கொஞ்சம் ஆர்வம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் அல்லது நீங்களே கூட மேசராசி என்பராக இருந்தால் இந்த முதல் இடத்த பிடிக்கணுங்கிற ஆசை இயல்பாகவே உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான குலதெய்வம் அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மேசராசி என்பர்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனையை அனுபவிக்காத நபர்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சொத்துன்னு ஒன்று வாங்கிட்டாங்க, ஆனால் வாங்கிடுவாங்க. ஏன்னா செவ்வாய் ஆளக்கூடிய கிரகம் செவ்வாய் என்பதனால சொத்து வாங்காமல் இவங்களால் இருக்க முடியாது. சொத்து வாங்கிடுவாங்க. எப்பாடுபட்டாவது ஒரு நிலமோ ஒரு வீட்டு மனையாவது இவங்களுடைய பேரில் வாங்கிடுவாங்க. அப்படி வாங்கினாங்க அப்படின்னா அந்த சொத்துனால நிறைய வில்லங்கங்களை இந்த மேசராசி என்பர்கள் அனுபவிப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன மாற்றத்தை இவங்க சந்திக்க போகிறாங்க, குறிப்பாக இந்த கிட்ட பன்னெண்டு நாட்களுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிறாங்க, என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதுசாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ தொடங்க போகிறீங்க, உங்களுடைய கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பக்கத்துலேயே கூட ஜோதிடர் இருப்பாங்க, அவங்ககிட்ட கூட கேட்டுக்கோங்க. வெளியில் போய் என்னால் ஜோதிடம் பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அனுப்புனீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான உங்களுடைய கோச்சார ரீதியான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிவிப்பாங்க. சரி, இந்த மேசராசி என்பர்களுக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் சக்தி வாய்ந்த மாதமாகவும் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் பிப்ரவரி இருபத்தி மூணு வரை தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதுவரை எதெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எந்த இடத்துல உங்களுக்கு அந்த தலைமை பொறுப்பு தலைமை பதவியெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ அதே இடத்துல அந்த பொறுப்பு அந்த தலைமைத்துவம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமாக ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்க அப்படின்னா ரொம்ப எளிதாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடினமாக ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் வீட்டில் கும்பராசியில் கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கடினமான உழைப்பை போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அறுவடை காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சாதகமான பலன் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது வருகின்ற ஏழு நாட்களுக்குள்ளேயே. பனிரெண்டில் சனி பகவான் இருக்கிறதுனால செலவுகள் ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி வருமானமும் ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அதிகமான உழைப்பை போட்டிங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான வருமானம் கிடைக்கும். அதே நேரத்தில் செலவுகளை வந்து கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யணும். இல்லை அப்படின்னா விரைய செலவு கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். சுப விரயமாக மாற்றிக்கிறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் செலவுகளை போட்டிங்க வருமானத்தை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை இங்கே வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா கொஞ்சம் விரைய செலவு வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சூரியன் பத்தாம் வீட்டில் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து அமர போகிறார். புதன் வந்து பதினொன்றாம் வீட்டில் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் கும்பராசியில் அமர்ந்திருக்காங்க. கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுடைய மேச ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்பு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஒரு பொன்னான காலம் அப்படின்னே சொல்லலாம். காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலையோ முதலீடு போட்டீங்க அப்படின்னா கூட நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா நல்ல ஒரு பொற்காலம், அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
சந்தேகம் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த பிப்ரவரி பன்னெண்டு வரையில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறார். பணியில் கரெக்டாக நடந்துக்கோங்க. எந்த இடத்துலையுமே நீதி தவறியோ ஒழுக்கம் தவறியோ நடக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஒழுக்கத்தையும் வேகத்தையும் கடைபிடித்தீங்க அப்படின்னாவே வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அருமையாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப நாளாக நீங்கள் போராடிட்டு இருந்த அந்த உயர் பதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ண, எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத அறிந்து இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரியோட அன்பு ஆதரவெல்லாம் கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். முக்கியமான பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வர இருக்குது. அதனால் மிகச்சிறப்பான நேரமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளேயே இதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் தொடர்பாக ஒரு சில காரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருந்தது இல்லையா? ரொம்ப நாளாக வேலை வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க, அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தனியார் வேலைக்கெல்லாம் ஒரு சிலர்லாம் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அது கிடைக்காம இருந்திருக்கும், ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக பிப்ரவரி பதிமூணு வரை நல்ல ஒரு வெற்றிகரமான நாட்களாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் இரண்டாம் பாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்றாம் வீட்டில் ராசிநாதன் செவ்வாய் நகரும் போது உழைப்பு அதிகமாக போடுவீங்க. அதற்கேற்றாற் போல் உங்களுடைய நெட்வொர்க்கிங்கும் அதிகமாக இருக்கும். நெட்வொர்க் அதிகமாக இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபார ரீதியாக நிறைய நபர்களை சந்திப்பீங்க இல்லையா, அவங்கக்கிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். பேச்சில் நிதானமாக இருக்கணும், பொறுமை இருக்கணும். வேகம் இருக்கிறதோட ஓரளவுக்கு பொறுமையும் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வேகமாக செயல்படுறோங்கிற பேரில் நேராக போய் செவுத்துல முட்டிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இந்த காலகட்டத்தில் இருங்க. புதிய வாடிக்கையாளர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அவங்கக்கிட்ட கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாத இறுதியில் செவ்வாய் ராகுடன் இணைந்திருக்கிறதுனால அரசாங்கம் சம்மந்தமாக ஏதாவது ஒரு யோகமான பலன்கள், ஒரு ஒரு சிலர்லாம் கடை வைக்கிறதுக்காக அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, அது கிடைக்காம உரிய அங்கீகாரம் கிடைக்காம இது நாள் வரைக்கும் இழுபறியாக கொஞ்சம் இருந்திருக்கும், அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலை ஏற்கனவே தனியார் துறையில் வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலையாட்களால் சக ஊழியர்களால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் அடிக்கடி இருந்தது இல்லையா, அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் சரியாகும். வேகமாக ஆக்ரோஷமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு இடத்துலையும் செயல்பட்டீங்கன்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிதி ரீதியாக பார்க்கும்போது பதினொன்றாம் வீட்டில் தன யோகத்தை உருவாக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவரோட கூட ராகு லாபஸ்தானத்தில் வந்து அமையும் போது நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். புதன் மற்றும் சுக்கிரன் அங்கு இணைந்திருக்கிறதுனால ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். பழைய முதலீடுலாம் ட இரட்டிப்பாக லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிலுவையில் இருக்க பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். பங்குச்சந்தையெல்லாம் ஏற்கனவே முதலீடு போட்டிங்கன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். இருந்தாலும் பன்னிரெண்டில் சனி பகவான் இருந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வருமானம் வர்றப்பயே ஒரு சிறந்த முறையில் ஒரு செலவுகளையும் செஞ்சுருங்க. அதுவும் லாபகரமான செலவாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. வீடோ அல்லது மனையோ அல்லது பொன் பொருளோ இதெல்லாம் வாங்கி போடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் வருமானம் இருக்குது அப்படின்னு அதை கையில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா விரைய செலவு கூடவே வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.